நாம இந்த வீடியோல பார்க்க போறது நஞ்சுண்டேஸ்வரர் என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோவில் பற்றி தான். இந்த கோவில் எங்கு உள்ளது, இந்த கோவிலினுடைய வரலாறு சிறப்புகள் என்ன, இந்த கோவிலுக்கு போறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்க போறோம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த கோவில் கோவை மாவட்டத்துல காரமடையில காரமடை ரங்கநாதர் கோவிலுக்கு அருகில் இந்த நஞ்சுண்டேஸ்வரர் temple இருக்கு. அமுதம் பெற தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது கயிறாக பயன்பட்ட வாசுகி நாகம் களைப்புனால நஞ்சை உமிழ்ந்தது. இதனால தேவர்கள் சிவனை வேண்ட சிவனோ அவர்கள் வேண்டுதலை கேட்டு அந்த நஞ்சை விழுங்கினார். அப்போது அம்பிகை சிவனின் கழுத்தை பிடித்து நஞ்சு உடலில் புகாதவாறு நிறுத்தினார். நஞ்சு கழுத்திலேயே தங்கியது. இதனால் இங்கிருக்கும் சிவனுக்கு நஞ்சுண்டேஸ்வரர் என்ற கோவில் உருவானது. சிவன் தேவர்களை காக்க நஞ்சை விழுங்கியதால் நஞ்சுண்டேஸ்வரர் என்றும், சிவன் உடம்பில் நஞ்சு கலக்காமல் கழுத்திலேயே நிறுத்தி இந்த லோகத்தை காத்ததால் அம்பிகை லோகநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். சிவலிங்கம் தட்டையாகவும் செந்நிறமாகவும் இருப்பது சிறப்பு. இந்த கோவில் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. கர்நாடகால நஞ்சன்கூடு என்ற இடத்தில் நஞ்சன்கூடு ஆலயம் இருக்கு. சில காலங்களுக்கு முன்பு நஞ்சன்கூடு என்ற இடத்துல இருந்தவங்க தமிழகத்துக்கு குடிபுகுந்தாங்க. அப்போது அவர்கள் வணங்கிய நஞ்சுண்டேஸ்வரர் தாங்கள் குடிபுகுந்த இடத்திலும் வணங்க வேண்டும் என்று எண்ணினர். கர்நாடக நஞ்சன்கூடுல இருந்த கோவில் போலவே இங்கேயும் கோவில் அமைத்தனர். அந்த கோவில் தான் நஞ்சுண்டேஸ்வரர் temple. பழமையான இந்த ஆலயம் வீர நஞ்சராயர் என்பவரால் கட்டப்பட்டது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்க எல்லாருக்கும் வரும்.
இந்த கோவிலினுடைய கட்டிடக்கலை திராவிட கட்டடக்கலையை சேர்ந்தது. அது மட்டுமல்ல, மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தைப் போலவே இங்கேயும் 8 யானைகள் சுவாமி விமானத்தை தாங்கியபடி அமைந்திருப்பது சிறப்பு. இங்கு உள்ள பிரதான ஆவுடையார் தரைக்கு கீழும் ஆவுடையார் போல் செதுக்கப்பட்டுள்ளது சிறப்பு. இங்கு 8 யானைகளில் ஒரு யானைக்கு கீழ் பிரம்மாவும் மற்றொரு யானைக்கு கீழ் லட்சுமி நாராயணரும் உள்ளது சிறப்பு. சிவன் பாற்கடல் நஞ்சை ஒரு பிரதோஷ நாள்ல அருந்தினார். அதனால் பிரதோஷ நாள்ல சிவனுக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். அந்த நேரத்துல விஷக்கடிப்பட்டவங்க வேண்டுனா அப்பொழுது விஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு விநாயகர், ஆறுமுகம், சண்டிகேஸ்வரர், காலபைரவர் ஆகியோருக்கு தனித்தனி சந்நிதி உண்டு. யோகநாயகி அம்மனுக்கும் தனி சன்னதி உண்டு. இது சோமஸ்கந்த வடிவிலான தலம். சிவபெருமான் அம்பிகைக்கு நடுவில் ஆறுமுகர் சன்னதி என மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கும். ஆறுமுகர் 12 திருக்கரங்களுடன் வள்ளிசேனா மயில் வாகனத்துடனும் இருப்பார். இங்கு விநாயகர் செண்பக விநாயகர் என அழைக்கப்படுகிறார். சன்னதியை சுற்றி வரும்போது கோஷ்டத்தின் அடியில் பாதாள விநாயகர் இருக்கிறார். சிவனுக்கு இடப்புறத்தில் ரங்கநாதருக்கு தனி கோவில் உண்டு. நவராத்திரி விழாவின் போது 10வது நாளில் சிவபெருமானும் பெருமாளும் அருகருகில் இருப்பது சிறப்பு. மேலும் கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி, பிரதோஷமூர்த்தி, சிவதுர்க்கை உள்ளார். துர்க்கைக்கு அருகில் சிவலிங்கத்தை ராகு கேது வழிபடும் சிற்பம் உண்டு. காலபைரவரும் சூரியனும் இவ்வாலயத்தில் உள்ளார்.